தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனைகள் ஒன்று யூத் நடுவில் அதிகமாகிற போதை கலாச்சாரம், ரெண்டாவது தீவிரவாதம். தமிழ்நாடு அமைதி பூங்கா, இங்க எங்க தீவிரவாதம் வந்துச்சுன்னு தானே கேட்குறீங்க. நமக்கு தெரியாத ஒரு வைரஸ் மாதிரி அது பரவிக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் NIA Kovai Arabic காலேஜ்ல இருந்து 4 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ISIS தீவிரவாத சிந்தனைகளை பரப்புறாங்க அப்படின்னு. NIA ஸ்டேட்மெண்ட்ல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது promoting Khilafat ideology and martyrdom through jihad, அப்புறம் ரிமூவிங் டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட், அதாவது மற்ற மதத்தினரை கொல்றதுக்கு தற்கொலை படையாக மாறுறதுக்கும் இஸ்லாமிக் ஸ்டேட் உருவாக மக்கள் அரசை தூக்கி எறியவும் ட்ரெயின் பண்றாங்க இளைஞர்களை. இது NIA நம்ம ஊர்ல செய்யற முதல் அரெஸ்ட் இல்ல. கடந்த 5 வருஷத்துல மட்டும் NIA தமிழ்நாட்டில இருந்து 30 பேருக்கு மேல தீவிரவாத செயல்களுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் ஜஸ்ட் கொஞ்ச நாள் முன்னாடி Maharashtra anti terrorism squad ATS Padgha கிராமத்துல இருந்து சாகிப் நச்சன் அப்படிங்கிற ஆளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த ஆளு 2002-3 நடந்த மும்பை ட்ரெயின் பாம் பிளாஸ்ட் கேசஸ்ல முக்கிய குற்றவாளி. இவரை 2017 வரைக்கும் ஜெயில தான் வச்சிருந்தாங்க. ரிலீஸ் ஆன அப்புறம் சும்மா இல்லாம பாட்கா கிராமத்தை அல்ஷாம் அப்படின்னு பெயரை மாத்தி அது இந்திய எல்லைக்குள்ளேயே இருக்கிற சுதந்திர ISIS நாடுன்னு அவரே டிக்ளேர் பண்ணிக்கிட்டாரு. ஜூன் 2025 மறுபடியும் இவரை அரெஸ்ட் பண்ண போன போலீஸ்காரங்களை உள்ளூர் இளைஞர்கள் தடுக்கிறாங்க. பெரிய சலசலப்புக்கு அப்புறம் தான் அவரை அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது. அந்த ரெய்ட்ல அவரோட வீட்டுல இருந்து பல ISIS books, posters, training materials எல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த ஆளு இங்க உட்காந்துக்கிட்டு ISIS தீவிரவாதிகளா மாற இளைஞர்களை ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இன்னொரு ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, அவர் வீட்டுல இருந்து 40 ட்ரோன்ஸ் கிடைச்சிருக்கு. அது தவிர மும்பையில பல இடங்கள்ல அந்த ட்ரோன்ஸ் வச்சு தீவிரவாத தாக்குதல் செய்ய போட்டிருந்த டீடைல்டு பிளான்ஸும் கிடைச்சிருக்கு. நம்ம ஜுடிஷியரி அப்பப்போ தீவிரவாதிகளை அவங்களும் வாழ உரிமை இருக்கு அப்படின்னு ஹியூமன் ரைட்ஸ் பெயர்ல ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க. சாகிப் மாதிரி ஆளுங்களை ரிலீஸ் பண்ணினா சமுதாயத்துக்கு அவங்களால திரும்ப பிரச்சனை வந்தா யாரு பொறுப்பெடுக்கிறது? இன்னொன்னு மீடியா. இங்க சில ஊடகங்கள் NIA தமிழ்நாட்டுல செய்யற அரசு தவறு அப்படின்னு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அடிப்படைவாதத்தோட பிரச்சனைகளை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. தீவிரவாதத்தை தனிநபர் பிரச்சனை அப்படின்னு பார்க்க முடியாது. ஒரே ஒரு ஆளு நினைச்சு விட்டுட்டா கூட பிரச்சனை பல மடங்கு பெருசாகிற அபாயம் இருக்கு.